Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வாழைப்பூவை பயன்படுத்தி சைவ நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது சைவ நெத்திலி மீன் குழம்பு அப்படின்னோடனே நம்ம நெத்திலி மீன் குழம்பு மாதிரியே சுவை இருக்கும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் சுவை வந்து மாறுபடும். ஆனால் இந்த குழம்பை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் குழம்பு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைவ நெத்திலி மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். மண் சட்டி இருந்ததுன்னா செய்யுங்க, சுவை நல்லாயிருக்கும் இன்னும். இதில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சாதாங்க அந்த மீன் குழம்பு சுவையில் நமக்கு கிடைக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. பத்து பூண்டு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நல்ல நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இந்த குழம்புக்கு தேவைக்கேற்ப ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் புளி கரைசல் சேர்த்துக்கலாங்க. முந்நூறு எம்எல் தண்ணீரில் இருபது கிராம் புளி, புளி வந்து பழைய புளியாக சேர்த்துக்க, புதி புளி சேர்க்காதீங்க. இப்போ புளி கரைசலை நல்லா கெட்டியாக முந்நூறு எம்எல் தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ புளிக்கரைசல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம வாழைப்பூவை பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வாழைப்பூவுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா வாழைப்பூ குழம்புல ஊறும், அதனால் சுவை உப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால் முக்கால் பதம் மட்டும் நான் உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க, வாழைப்பூ வாய்வுன்றதுனால. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இது நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாழைப்பூவை சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூவை உள்ளே அந்த கெட்டியான பாகத்தெல்லாம் நீக்கிட்டு சுத்தமாக அலசிட்டு இப்போ வாழைப்பூ சேர்த்துருக்க. ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். ஒரு வாழைப்பூ எடுத்துருக்கேன்னா அதில் கால் பாகம் நம்ம எடுத்தால் போதுங்க. இப்போ வாழைப்பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவோட. இப்போ பார்த்தீங்கன்னா மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி போடுமோ நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் அதே மாதிரி உதிர்த்து விட்டுக்குங்க வாழைப்பூவை. இப்போ உதிர்த்து விட்டு மிதமான தீயிலே வேகட்டுங்க. நல்லா மொறு மொறுன்னு வேகணுங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா மிதமான தீயிலே வேகட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூ நல்லா வெந்து மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். எண்ணெய் நொடியில் சடசடப்பு அடங்கினதுக்கப்புறம் இது எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ குழம்பும் நமக்கு கொச்சிருச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க வச்சேன். இப்போ முக்கால் பாகம் குழம்பு சுண்டி வந்திருக்கு. இப்போ குழம்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். கால் மூடி தேங்காவை துருவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ரொம்ப ஜாஸ்தி கொதிக்க விடக்கூடாது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் நான் இப்போ மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் குழம்பை. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். மண் சட்டி இருந்ததுனால அந்த சூட்டில் நல்லா சலசலன்னு கொதிக்குதுங்க. இப்போ நம்ம பொரித்து வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வாழைப்பூ சேர்த்ததுக்கப்புறம் பார்க்கும்போது மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் பொடியாக நறுக்குனா மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நெத்திலி மீன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. ஆனால் சுவை மட்டும் கொஞ்சம் மாறுபடுங்க. வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி முறையில் நீங்கள் குழம்பா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இந்த குழம்பு இன்றைக்கி வச்சு சாப்பிட்றதோட மறுநாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருந்துச்சுங்க. இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சைவ நெத்திலி மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.